இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் bailableoffence. ஒரு பெருங்குற்றத்திற்காக சந்தேகத்தின் அடிப்படையில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ இல்லை ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரோ ஒரு பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டு முன்னாடி ஆஜர்படுத்தினார்கள் என்றால், அந்த பர்சனுக்கு வந்து கிரவுண்ட் ஆஃப் எவிடன்ஸ் வந்து மேட்ச் ஆகாமல் இருந்துச்சுன்னு கோர்ட் கன்சிடர் பண்ணுனா அவங்களுக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் வழங்கலாம். அந்த நிபந்தனை ஜாமீனானது ஷூரிட்டி அடிப்படையில் இருக்கும். அதே வந்து குழந்தைகளும் பெண்களும் ஒரு பெருங்குற்றத்தில் ஈடுபட்டிருந்தா ட்ரையல் சமயத்தில் அவங்களுக்கு வந்து கோர்ட் நினச்சா bail வழங்கலாம். இதெல்லாம் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டும்தான். மெயின் திங் என்னன்னா, அந்த accused பர்சனுக்கு வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் கேசஸ் இருக்கக்கூடாது. In case history of cases இருந்துச்சுன்னா கவர்மெண்ட்டிட்ட பி.